சில ஆண்டுகளுக்கு முன்பாக செய்தித்தாளிலே ஒரு நிகழ்வை நான் படிக்க நேர்ந்தது. பீகார் மாநிலத்திலே ஒரு பெண்மணியை பற்றிய ஒரு செய்தியானது பகிரப்பட்டது. அந்த பெண்மணிக்கு ஏறக்குறைய 60 வயது. அப்படி அந்த பெண்மணி தன்னுடைய வாழ்க்கையிலே என்ன செய்தார் என்றால், தன்னுடைய ஒரே மகன், அந்த மகன் பிறந்த 5ஆம் வயதிலே அந்த மகனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு காய்ச்சல் வருகிறது. அந்த காய்ச்சலினால் அந்த தன்னுடைய மகன் பேச்சாற்றலை இழக்கின்றான். அதே நேரத்திலே எழுந்து நடக்கக்கூடிய அந்த இயல்பையும் இழந்து விடுகிறான். அதன் பிறகு அந்த 5 வயதிலிருந்து அந்த குழந்தையை இந்த தாய் சுமக்க ஆரம்பிக்கின்றார். ஒரு சில ஆண்டுகளிலே அவருடைய கணவரும் இறந்து போகின்றார். ஆகவே இந்த செய்தித்தாளிலே இவ்வாறாக குறிப்பிடப்பட்டிருந்தது, ஏறக்குறைய 42 ஆண்டுகளாக தன்னுடைய மகனை முதுகிலே சுமந்து திரிகின்ற ஒரு தாயின் கதை என்று. ஏறக்குறைய 50 கிலோவுக்கு மேலாக இருக்கின்ற தன்னுடைய மகனை 40 கிலோவே ஆன அந்த தாய் சுமந்து சுமந்து அவருடைய தோள்களும் அவருடைய முதுகெலும்பும் கூன் விழுந்த ஒரு பெண்மணியாக காட்சி அளிக்கின்றார். அந்த பெண்மணியிடம் சென்று அந்த செய்தியாளர் இவ்வாறாக கேட்டிருக்கின்றார், அம்மா, இது உன்னுடைய வாழ்க்கையிலே மிக வேதனையான தருணம் அல்லவா? உன்னுடைய மகனை இத்தனை ஆண்டுகள் சுமந்து செல்லுகிறீரே, உங்களுக்கு எந்த குறையும் இல்லையா என்று கேட்டபொழுது அந்த தாய் சொன்ன வார்த்தை இதுதான், என் மகன் எனக்கு பாரமில்லை, மகிழ்ச்சியாக சுமக்கின்றேன், கடைசி வரையிலும் சுமப்பேன். இயேசுவின் பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் என் நுகம் அழுத்தாது என் சுமை எளிதாயுள்ளது என்கின்ற வார்த்தைகளை சொல்லி நம்மை தியானிக்க வைக்கின்றார். நாம் அனைவரும் ஒரு பாடல் இவ்வாறாக நாம் பாடுவோம். பாரங்கள் தாங்காமல் சாய்கின்ற போது பாதங்கள் நீயாக வேண்டும், எந்தன் பாதங்கள் நீயாக வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே பாரங்கள் அதிகமாக இருக்கின்ற பொழுது கடவுள் நம்முடைய பாதங்களாக நம்மோடு என்றும் இருக்கின்றார் என்பதை நாம் புரிந்து கொள்ள.